அதனால இந்த பைத்தியத்தை கூட்டின அந்த இந்த ரெண்டு பயிற்சியங்களும் வந்துடுச்சு கூட்டிட்டு போயாம் போயாம் இது ஒரு பஞ்சாயம் தலை ஒரு பஞ்சாயத்தை கூட்டிருக்கு நீங்க அத பார்த்து வந்திருக்கீங்க சாமியோட வந்த பாருடா டாடா என்ன வேலை வரை வெட்டி பஞ்சாயத்து பண்ணிட்டு நம்ம ஊருக்கு திருவிழா வருது இல்ல அது கைப்பாடு பண்ணுங்க அதான் ஊர்ல தானா மழை நினை போயிருது இல்ல அப்புறம் தான் ஒரு திருவிழா கஷ்டப்படும் போது கடவுள் நினைக்கிறத விட

ஒரு கையில என்ன கிண்ணமும் ஒரு கையில விட்ட குழிய வச்சுக்கிட்டு ராசப்பா வப்பாட்டி வீட்டு முன்னால துண்டை தொங்க போட்டுக்கிட்டு நிப்பா அதான ஆமாண்டா வாரத்துல ஒரு நாள் தான் சனி வருது உம் எனக்கு வருஷம் பூரா இருந்தேன் எப்படி இருக்கும் சத்தைய கிழிச்சுக்கிட்டு கிறுகு பிடிச்சு தெரு தெருவா அலைவ ஏல்லன்னு இனிமேல் உன் வாழ்க்கையில வெள்ளிக்கப்புறம் நாயர் தான் சனியே கிடையாது ஏன்னா சனிக்கு சுந்தக்காரன் ராசப்பா நாளைக்கு ஜெயில இருந்து வர்றான்ப்பா என்னது ராசப்பா வரன ஆமாப்பா அவன் ஜெயில இருந்து வந்தாலும் சரி

கம்பி எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க எவ்வளவு ரேட்டு கூட பிறந்த அண்ணன கேவா அப்படின்னு ஒரு கேள்வி வேற அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரு இருந்தா கூட அவன ஒரு திண்ணில வச்சு பேச்சிக்கிட்டு இருப்பல உனக்கு ஒரு எண்ணெய் கிண்ணம்னா எனக்கு ஒரு வெண்ணை கிண்ண திளப்படாதா உனக்கு ஒரு வெட்ட கோழினா எனக்கு ஒரு வெட்ட குஞ்சு தரப்படாதா அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருக்கான் அதன் கூட எதுக்கு வாயவே திறக்க மாட்டேங்கிறான் நீ எல்லாம் ஒரு அண்ணன் டேய் அண்ணா கூட பிறந்த ஒரு பாசத்துக்காக சொல்றேன்னு